1000 அடி உயரத்திற்கு சுனாமி அலைகள் தாக்கக்கூடிய ஆபத்து நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்று விஞ்ஞானிகள் தெரிவித்திருக்கிறார்கள். எதிர்வருகின்ற 50 ஆண்டுகளுக்குள் இவ்வாறான பல நிகழ்வுகள் இடம்பெறப் போகிறது. 8 மெக்னிடியூட்டுக்கும் அதிகமான பாதிப்புகளில் எங்களுக்கு இந்த நில அதிர்வுகள், சுனாமி அலைகள் என்பன எங்கள் எல்லோரையும் தாக்க காத்திருக்கிறது என்ற அதிர்ச்சியான செய்தியையும் விஞ்ஞானிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பொதுவாக 1000 அடி உயரத்திற்கு சுனாமி அலைகள் வரும்போது பல உயிர்களை காவு கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் 30,000த்திற்கும் அதிகமான உயிரிழப்புகள் ஏற்படக்கூடும். அதே போன்று 17,000த்திற்கும் மேற்பட்ட கட்டமைப்புகள், மிகப்பெரிய கட்டமைப்புகள் தகர்ந்து அல்லது அழிந்து போகக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிற வழியில் 81 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் பொருளாதார நஷ்டத்தையும் நாங்கள் எதிர்கொள்ளப் போகிறோம் என்ற செய்தியையும் விஞ்ஞானிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பொதுவாக இந்த கருத்து எங்களுடைய ஆசியாவின் இலங்கையை எந்த அளவுக்கு பாதிக்க போகிறது என்ற கருத்தை விட அதிகமாக அமெரிக்காவின் பசிபிக் பெருங்கடலில் தான் இவ்வாறான சம்பவங்கள் அதிகமாக நிகழ்வதற்கு வாய்ப்பிருக்கிறது என்பதனையும் விஞ்ஞானிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பொதுவாக எங்களுடைய இலங்கையும் சுனாமி அலைகளை கண்டிருந்தது. பாரிய இழப்புகள், உயிராபத்துக்கள், பொருளாதார ஆபத்துகள் எல்லாவற்றையும் நாங்கள் பொருளாதார இழப்புகள் எல்லாவற்றையும் சந்தித்திருந்தோம். மீண்டும் இவ்வாறான விஞ்ஞானிகளின் எச்சரிக்கையை தொடர்ந்து இலங்கை போன்ற நாடுகள் மிக கவனமாக, மிக அவதானமாக இருக்க வேண்டிய காலமும் வந்திருக்கிறது. அமெரிக்காவில் ஏற்பட்டால் என்ன, ஆசியாவில் ஏற்பட்டால் என்ன, இழப்புகள் என்பது பொதுவானது. எனவே நாம் எல்லோரும் மிக அவதானத்துடன் இருக்க வேண்டிய காலம் இது. சுனாமி எச்சரிக்கையுடன் நாங்கள் ஒவ்வொருவரும் நடந்து கொள்வோம்.